Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து வந்து ரொம்பவே மனசு அடைஞ்சு போய் இருக்காங்க. அப்போ முத்துக்கிட்ட மீனா வந்து என்னாச்சுங்க, ஏன் இவ்வளோ நீங்கள் டல்லாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் அம்மா மட்டும் அப்படியே இருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த குடும்பத்துக்காக நீ வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து ஓட உழைச்சிட்டு இருந்தேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குடும்பத்துக்காக ஓட உழைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது எதுவுமே ஏன் என் அம்மா புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. ஒரு பையன் வந்து இவ்வளோ ஹாப்பியாக இவ்வளோ சந்தோஷமாக வந்து ஒரு தொழில் தொடங்குறான்னா வீட்டில் இருக்க எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஆனால் என் அம்மா மட்டும் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கிறாங்க. அது எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் என்னன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அத்தை எப்படிப்பட்டவங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க இப்போ சந்தோஷப்படலைனாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்களை நினச்சி அவங்க அவ்வளோ ப்ரௌடாக ஆகுவாங்க. நீங்கள் எதுக்காக வரி பண்ணுறீங்க, கண்டிப்பாக அத்தை ரொம்ப நல்லபடியாக இருப்பாங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுடைஞ்சி போயிட்டு பேசிட்டு இருக்காங்க முத்து மீனா ரெண்டு பேரும். இதை வந்து அண்ணாமலை கேட்டுறாங்க. அண்ணாமலை போயிட்டு விஜயா கிட்ட என்ன சொல்ல போறாங்க, இப்போவாது விஜயாவோட மனசு மாறுமா, முத்து கிட்ட போயிட்டு எப்பவும் போல சகஜமா பேசுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட்.